வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் உங்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சுற்றத்தார் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு 4 பேர் வேணுங்க. அந்த 4 பேர் கொஞ்சம் பிரியத்தோட கிட்ட வந்தாங்கன்னா அவங்க செய்கிற செயல்கள் நல்லா இருக்கும். தோசை மாவு இருக்கு, கொஞ்சம் புளிச்ச பிறகு உடனே ஆட்டி முடித்த உடனே தோசை போட்டால் அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் புளிச்ச பிறகு கொஞ்சம் தோசை போட்டால் எப்படி இருக்கும்? உடனே ஆட்டின தோசை மாவில் தோசை போட்டால் ருசியாக இருக்காது. அப்போது இயந்திரத்தனமான உறவுகள் அப்படிங்கிறதுல விட ஒரு பிரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் எண்ணெயாக இருந்துச்சுன்னா உராய்வு கம்மியாக இருக்கும். அந்த உராய்வு கம்மியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயன்கிறார் வள்ளுவர். அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம், எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க. அவங்கவுங்க நிலைமையில் அவங்கவுங்க தரத்தில் முடிஞ்ச அளவு அவங்கவுங்க கொஞ்சமாவது தனக்கு கீழே இருக்கிற தனக்கு தெரிந்த மனிதர்களுக்கு தரணும். மேலே இருக்கிற மனிதர்களுக்கு தான் தர்றோமே. காற்று பெருந்தியை வளர்க்கும், சிறுதியை அணைக்கும். ஆமாம், செல்வம்தான் பெற்றத்தால் பெற்ற பயன் எது? செல்வம் பெறுவதனாலே நாம் என்ன பயனை பெறுவோம்? ஏங்க, பணம் நம்மக்கிட்ட இருந்தால் பல வகையான வசதிகளை அனுபவிக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் சிரமப்பட வேண்டியதில்லை. அது உண்மைதான். ஆனால் செல்வம் பெற்றத்தால், அந்த ஒரு அழுத்த அழுத்துறார், பெற்றதால், பெற்றத்தால், அது சுற்றத்தாலுக்காக வந்த பெற்றத்தால் வலிந்து வலி விகாரம்னு சொல்லுவாங்க இலக்கண நிபுணர்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம், செல்வத்தினால வருகிற முக்கியமான ஒரு பயன் நமக்கு என்னவா இருக்கணும்னா சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல். நமக்கு 4 மனிதர்களாவது நம்மை சுற்றி இருப்பார்கள். இப்போ பணத்துக்காகவா? அப்படி இல்லை. பிச்சைக்காரர் கூட எல்லோரிடமும் பிச்சை கேட்க மாட்டார். அவருக்கு பிடிச்ச சில பேர்கிட்ட தான் பிச்சை கேட்பார். சில பேர் கோயிலிருந்து வெளியில் வரும்போது முகத்தை திருப்பிக்கிற பிச்சைக்காரர்கள்லாம் உண்டு, பிடிக்கல. அப்ப என்ன அர்த்தம்? பணம் கொடுத்தா கூட அதை விரும்பி வாங்கிக்கணும்ல. வாங்கிக்கிட்டா கூட அதை திருப்பி ஏதாவது நமக்கு அவங்களுக்கு செய்யணுங்கிற விருப்பம் வாங்கினவங்களுக்கு இருக்கணும்ல. அப்போ நம்ம கொடுக்கிற முறையில் கொடுக்கணும். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல், உறவினர்களால் சூழ்ந்திருப்பதற்கு என்ன நம்ம செய்யணும்?
பிரியத்தோடும் அன்போடும் மரியாதையோடும் நமக்கு கீழ் இருக்கிறவர்களை நடத்த வேண்டும். அவர்களுக்கு கஷ்டம் வருகிற பொழுது பண உதவி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சு பாருங்க, நமக்கு என்ன நடக்கும்? நம்ம கூடி 4 பேர் இருப்பாங்க, கஷ்டத்தில் 4 பேர் வந்து நமக்கு உதவி செய்வாங்க, அதுதானே முக்கியம். எனவே அதில் வந்து நம்ம கருமித்தனம் காட்டக்கூடாது, கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. இன்னைக்கு நான் கொடுத்தா நாளைக்கு எனக்கு கொடுப்பாங்களா என்று யோசிக்க வேண்டாம். தயவு செய்து இந்த விஷயத்தில் நுட்பமாக யோசிக்க வேண்டும். செலவு ஆயிட்டு தான் இருக்கும். நம்ம வருமானத்தை பெருக்கணுமே ஒழிய செலவை குறைக்கிறதுக்கு, குறிப்பாக மற்றவங்களுக்கு செலவு செய்யறதுல ரொம்பவும் கருமித்தனமும் கஞ்சத்தனமும் காட்டக்கூடாது என்பதை வள்ளுவர் நுட்பமாக சொல்லுகிறார். அதனால என்ன பயன், பிரயோஜனம்? ஆங்கிலத்தில் மாரல் சப்போர்ட்டும்பாங்க. ஒரு மனதுக்கு ஆறுதல், மனதுக்கு உதவி, மனதுக்கு முட்டு கொடுத்தல். அதாவது நாம் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில், நமக்கு ஒரு பிரச்சனை வருகிற நேரத்தில், நமக்கு ஒருத்தரோட சண்டை வந்துடுது, நம்ம தனியாக பேசிகிட்டு இருக்கோம், 4 பேர் கூட வந்து நியாயத்தை பேசினா நமக்கு உதவியாக இருக்கும்ல. அப்படி 4 பேர் கூட வந்து நியாயத்தை பேசுவதற்கு நாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் உதவி இருக்க வேண்டுமா இல்லையா? இல்லை சார், நியாயம்னு வந்தால் 4 பேர் யாரோ ஒருத்தர் முகம் தெரியாதவங்க வந்து பேசுவாங்க, சந்தோஷம், பேசுவார்கள். தெரிந்தவர்களும் வந்து பேச வைப்பதற்கு நாம் நம்முடைய செல்வத்தில் கொஞ்சமாவது கொடுக்க வேண்டும், செய்ய வேண்டும். நம்ம அப்படி இருக்கமான்னு நம்ம யோசிச்சுக்கணும். ஏதோ பாதாள கரண்டியில கிணத்துல உளுந்த வாளியை தேடுற மாதிரி தேடுறோம். எதுக்கு? கோயில் முன்னாடி அர்ச்சகர் தட்டோட நிற்கும் போது எதுக்கு சில்லறையை தேடுறோம்? ஏன் ரூபாய் நோட்டா போடலாமா போடக்கூடாதா? அங்கே மட்டும் நம்மளோட வருமானத்தை பற்றி யோசிக்கிறோம். அது தவறு. ஏழை எளியவர்களிடம், நம்மை விட கீழாக இருப்பவர்களிடம் நாம் கருணை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. அப்பதான் இறைவனுடைய வலதுகை வாங்கிக் கொள்ளுகிறது, இடதுகை திருப்பி தருகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். திரும்பவும் சொல்றோம், இறைவனுடைய ஒரு கை வாங்குகிறது, ஒரு கை திருப்பி தரும். அதை மறக்க வேண்டாம். அதை விட்டுட்டு பணத்தை சேர்த்து கொண்டே இருப்போம் என்கிற கொள்கையோடு இருக்கிறவர்கள் கடைசியில் தோற்று போவார்கள். எனவேதான் சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வம் தான் பெற்றத்தால் பெற்ற பயன் என்பதை மறந்துவிட வேண்டாம். முடிந்த அளவு சுற்றத்தாருக்கு உதவி செய்யுங்கள். அவங்க செய்யறாங்க செய்யல அதை பத்தியே யோசிக்காதீங்க.
எல்லாம் முடிஞ்சப்ப செய்வாங்க. அதுதான் கருத்து. இப்போ சுற்றத்தார் சுற்றப்பட ஒழுக நீங்க தயாரா இருக்கீங்க இல்லையா? உங்கள் செல்வத்தை கணக்கு பாருங்கள். இன்னைக்கு எவ்வளோ வருமானம், அதில் எத்தனை சதவீதத்தை மற்றவங்களுக்காக செலவு செய்கிறோம். சின்ன சின்ன செலவுகள், தெரிந்தவர்களுக்கு பழங்கள் வாங்கி தருவது, இனிப்பு வாங்கி தருவது, சின்ன சின்ன விலையுள்ள உடைகளை வாங்கி தருவது என்று செய்து பாருங்கள், நலம் பெறுவீர்கள். நாளை மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.